ஹே காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பல்லை எப்படி சுத்தமாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கலாங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். காலைல ஒரு வாட்டி, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டின்னு ஒரு நாளைக்கு ரெண்டு முறை நம்ம பல் துலக்க வேண்டும். நம்ம ப்ரஷ் பண்ணோம்னா பல் அறுபது சதவீதம் தாங்க சுத்தமாகும். டென்டல் ஃப்ளாஸை பயன்படுத்தி பல்லு இடுக்களுக்கு அழுக்கையும் நம்ம க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சாதான் பல் நூறு சதவீதம் சுத்தமாக இருக்கும். நாம் உணவு உட்கொண்ட பிறகு வாயை நல்லா கொப்பளித்து வாயை சுத்தமாக வச்சுக்கணும். மேலும் நம்ம அடிக்கடி தண்ணி குடிக்கிறது மூலமாக உமிழ்நீர் சுரக்கும் விகிதத்தை அதிகரிக்கிறதுனால வாய் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் சுத்தமாகவும் இருக்கும். ஒட்டும் தன்மை உள்ள பிசுபிசுப்பான இனிப்பு வகைகளை நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம உடனே பல் விளக்கிறது ரொம்ப நல்லது. பல்லோட இடுக்கில் நார் போன்ற பொருள் ஏதாவது மாட்டிச்சுன்னா ஊக்கையோ இல்லை கூரான பொருள் வச்சு எடுத்தோம்னா பல்லோட மேற்பரப்பு சேதமடையுங்க. அதனால் டென்டல் ஃப்ளாஸை பயன்படுத்தி அதை ஈஸியாக நம்ம வெளியே எடுத்துடலாம். சூடான உப்பு தண்ணியில் வாய் கொப்பளிப்பதும் இல்லைனா மவுத்வாஷ் யூஸ் பண்ணி வாய் கொப்பளிப்பதும் உங்கள் பல்லுக்கும் வாய்க்கும் ரொம்ப நல்லதுங்க. வருமுன் காத்தலே சிறந்ததுங்க. மேற்கண்ட முறையை நீங்கள் சரியாக பயன்படுத்திங்கன்னா பல் சொத்தையோ பல்காரையோ உங்கள் பக்கத்தில் நெருங்கவே நெருங்காதுங்க.